தவளக்குப்பம் அரசு பள்ளியில் நடைபெற்ற மாணவ மாணவிகளின் அறிவியல் கண்காட்சியை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். புதுச்சேரி மாநிலம் தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளின் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் அறிவியல் சார்ந்த பல்வேறு கண்டுபிடிப்புகளை காட்சியில் வைத்திருந்தனர். இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் கலந்து கொண்டு கண்காட்சியினை தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து தலைமை ஆசிரியர் நூர் முகமது வரவேற்புரையாற்றினார். துணை முதல்வர் ராஜசேகரன் தலைமை உரை நிகழ்த்தினார். சட்டப்பேரவை தலைவர் செல்வம் மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துரை வழங்கினார். ஆருத்ரா சங்கநதி சிறப்புரையாற்றினார். பள்ளி கல்வி இணை இயக்குனர் சிவகாமி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்த பள்ளி ஆசிரியர்கள் பவானி, கௌரி, ஷாலினி மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
It is laser communication relay demonstration. இத்தனை நாளா வந்து ரேடியோ ஃப்ரீக்வன்சி மூலியமா சேட்டலைட்ல இருந்து எர்த்துக்கும் எர்த்ல இருந்து சேட்டலைட்டுக்கும் கம்யூனிகேட் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த சேட்டலைட்ல இருந்து எர்த்துக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து 21 ஹவர்ஸ் ஆகும். அதனால இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து டிலே ஆகுது. இதுவே நம்ம லேசர் மூலியமா பண்ணும்போது இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து சீக்கிரமா டிரான்ஸ்மிட் பண்ணிடலாம். இது வந்து டிரான்ஸ்மிட்டர், இது ரிசீவர். இது ரெண்டு மூலியமா இது டிரான்ஸ்மிட்டர் வந்து இது வந்து வாய்ஸ் பிளேபேக் மாடியூல். இது மூலியமா நம்ம பேசுற ஆடியோ அனலாக் சிக்னல்ஸ்லாம் வந்து டிஜிட்டல் சிக்னல்ஸ் அங்க மாறி லேசர் மூலம் லேசர் பீம்ல கம்யூனிகேட் ஆகும். இது வந்து ரிசீவர். இந்த ரிசீவர்ல வந்து நாங்கள் போட்டோஸ் எல்லாம் வந்து சோலார் பேனல் யூஸ் பண்ணிருப்போம். இந்த சோலார் பேனல்ல வந்து நம்ம அதை படுற லேசர்லாம் வந்து இதுல டிரான்ஸ்ஃபர் ஆகி அதுல வர அனலாக் சிக்னல்ஸ்லாம் டிஜிட்டல் சிக்னல்ஸா ஆடியோ ஆம்பிளிஃபையர் மூலியமா நம்ம வந்து கேட்கலாம். இதான் வந்து லேசர் கம்யூனிகேஷன் ரிலே டெமான்ஸ்ட்ரேஷன். இதன் மூலியமா ஃபாஸ்டா வந்து டேட்டாவை டிரான்ஸ்மிட் பண்ணலாம். ஹையர் எஃபிஷியன்சியா இருக்கும், lower power consumption, no frequency band limitation, less weight, less எக்ஸ்பென்சிவா இருக்கும். டேட்டா வந்து 100 டைம் ஃபாஸ்டர் தென் ரேடியோ ஃப்ரீக்வன்சி மூலியமா நம்ம பண்ண முடியும். Thank you. என் பேர் வந்து ரித்தீஷ், government higher secondary school, Thavalakuppam, 12th standard படிக்கிறேன்.
I am Swaminathan. I am studying 11A1 biology. My project is firefighting robot. This project is demonstrating autonomous robotic device. This is to detect and extinguish fire in its surrounding using Arduino. Arduino as the main controller. That the flame sensor they continuously for fire source. இப்போ இந்த ஃபயர் வந்து பண்ணக்குள்ள இது ஹியூமன் போய் அணைக்கக்குள்ள ஹியூமனுக்கும் வந்து பாதிப்பு அடையும். இதுவே ஹியூமன் இல்லாதப்ப ஹியூமனுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம இது சீக்கிரமா போய் ஃபயர் வச்சு எல்லாத்தையும் அணைச்சிரும். Thank you.